ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவிருக்கிற பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நாளை தினத்திலே சேலம் மாவட்டம் வாழப்பாடி பகுதியிலே திறப்பின் வாசல் ஜெபத்திலே கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கும்படியாக கடந்து வருகிறேன். அதற்குரிய முகவரி உங்களுக்கு இதை காண்பித்து கொண்டிருக்கிறோம். இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் நிமித்தம் அந்த வாழப்பாடி பகுதியில் இருக்கிற போதகர்களுடைய கூட்டமைப்பின் நிமித்தம் நடத்தப்படுகிற அந்த கூட்டத்திலே வந்து கலந்து கொள்ளுங்க. கர்த்தருடைய விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று ஆண்டவருக்காக மகிமையாக சாட்சியாக நில்லுங்க. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, வருகின்ற பனிரெண்டாம் தேதி என்னுடைய திருச்சபையிலே தாம்பரம் பகுதியிலே, கிழக்கு தாம்பரம் பகுதியிலே என் அன்பு தெய்வ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையின்படியாக, அவருடைய தீர்மானம் திட்ட திட்டத்தின்படியாக, அவர் சொன்னதின்படியாக வருகின்ற பனிரெண்டாம் தேதி அக்கினி அபிஷேக தீர்க்க தரிசன அலை என்கிற தீர்க்க தரிசன முகாமை வைக்கிறோம். அந்த கூட்டத்திலே நீங்கள் வந்து கலந்து கொண்டு வருகிற நாட்களிலே இயேசுவுக்காக எழும்பி பிரகாசிக்கும்படியாக, சாதாரணமாக இல்லை, முதலாவது தீர்க்க தரிசன வரத்தை நாடுங்கள் என்று சொன்ன கர்த்தர் அந்த வரத்து வரத்தோடு கூட நீங்கள் செயல்படும்படியாக, கர்த்தருக்காக பயன்படும்படியாக கர்த்தர் உங்களை அன்போடு கூட அழைக்கிறார். நாங்களும் அழைக்கிறோம். வாங்க, தீர்க்கதரிசிகளாய் செயல்படுவோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி எட்டாவது சங்கீதத்திலே ஐம்பத்தி மூன்றாவது வசனம், அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழிநடத்தினார், அவர்கள் சத்துருக்கள் சத்துருக்களை கடல் மூடி போட்டது. அவருடைய சத்துருக்களை கடல் மூடி போட்டது. இன்றைக்கு தேவ சமூகத்துக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் உன்னுடைய பயம் நீங்கும்படியாக கர்த்தர் சொல்றார். என்ன தெரியுமா? நீ பயப்படாத, உன் சத்துருக்களை நான் பார்த்துக்குவேன். நீ ஏன் பயப்படுற சத்துருக்களை பார்த்து? உன்னை பத்திரமா நான் பாதுகாத்துக் கொள்வேன். சத்துருக்கு நீ பயப்படாத, உன்னை பத்திரமாய் பாதுகாக்கிற பத்திரமாத்து தங்கம் ஏசப்பா நான் இருக்கிறேன்னு சொல்றார். அல்லேலூயா. யாருக்கும் பயப்படாதீங்க, பயப்படவே பயப்படாதீங்க. என்ன பண்ணிட போறாங்க? ஒன்றும் கிடையாது. என் அன்பு தேவ பிள்ளை, தெய்வ சமூகத்துக்குள்ளாக கர்த்தர் வழி நடத்துதல் உனக்குள்ளாக இருந்தால் செங்கடலை போன்ற இருக்கிற பிரச்சனைகளையும் பிளப்பார். அதில் இருந்து உன்னை பத்திரமா வெளியே கொண்டு வருவார். அதே செங்கடலிலே என் அன்பு தேவ பிள்ளை பார்வோன் சேனையை முழுகடித்து சாகடித்தது போல உன் சத்துருக்களை அப்படியே நடத்துவார். ஆமென். அல்லேலூயா. எதுக்கு பயப்படணும்? கர்த்தருடைய வழி நடத்துதல் பிரகாரம் நீ நடந்தால் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கர்த்தருடைய வார்த்தையின்படி நீ நடந்தால் நீ பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எதுக்கு பயப்படணும்?
என் அன்பு தெய்வ பிள்ளையே, மோசே இந்த ஜனங்களை கொண்டு வரும் பொழுது செங்கடல் பெரிய தடையா இருந்தது. ஆரம்பத்திலே கொண்டு வருவதற்கு முன்பாக கேட்டான், அடையாளம் என்ன? எனக்கு ஒரு அடையாளம் வேண்டும், நான் என்ன போய் அங்கே சொல்லுவேன்? என் அன்பு தெய்வ பிள்ளை, ஆண்டவர் ஒரே வார்த்தை சொன்னார் இல்லையா? யாத்திராகமம் முப்பத்தி மூணு பதினாலு, என் சமூகம் உனக்கு முன்பாக கடந்து செல்லும். அவருடைய வழி நடத்துதல். இன்றைக்கு அவருடைய வழி நடத்துதலை நம்ம நடக்கும் பொழுது பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒருவேளை அவருடைய வழி நடத்தலின் படியாகவே நான் நடக்கிறேன், ஆனால் பயம் இருக்கிறது, சத்துருளுக்கு முன்பாக நான் நடுங்கிக் கொண்டிருக்கிறேன்னு சொல்லி நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பாயானால் அந்த சத்துருக்களை என் அன்பு தெய்வ பிள்ளை கர்த்தர் பார்த்துக்கொள்வார். அந்த பார்வோன் சேனையை கர்த்தர் அந்த சத்துருக்களை, இஸ்ரவேலுக்கு ஜனங்களுக்கு விரோதமாய் வந்த சத்துருக்களை கடலில் போட்டு அழித்தார். உன் சத்துருக்களை, நம்முடைய சத்துருக்களை அப்படியே அழிப்பார். ஆகையால் ஒன்னே ஒன்று நம்ம தெரிந்து கொள்வோம், கர்த்தருடைய வழி நடத்துதல் இருக்கிறதா? அந்த வழி நடத்துதலுக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம், பயப்படாதிருப்போம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சத்துருக்களை சரிகட்டி அவர்களை அழித்து நம்மை ஜீவனோடு கூட பத்திரமாய் பாதுகாத்து வழி நடத்துவார். ஆமென், அல்லேலூயா. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எதை குறித்து நாங்கள் பயப்படாதபடிக்கு உம்முடைய வழி நடத்துதலுக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிற எங்களுக்கு முன்பாக சமூக கடந்து செல்லட்டும். எல்லா தீங்குகளுக்கும் பொல்லாப்புக்கும் விலக்கி காத்தருளும்படியாக செபிக்கிறேன். எல்லா பயத்தின் ஆவிகளை, மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும் என்று சொன்னீரே, அந்த கண்ணிகளை இயேசுவின் நாமத்தில் இப்போது அக்கினினாலே எரித்து நான் செபிக்கிறேன் அப்பா. தடைகளை உடைக்கிற அற்புதத்தை கர்த்தர் செய்யும். ஆசீர்வதிங்கப்பா. பத்திரமா எங்களை பாதுகாத்து வழி நடத்தும். எங்களுடைய உடைமைகளை, எங்களுடைய ஆண்டவரை வாழ்க்கை, எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, எங்களுடைய ஆண்டவரை குடும்ப வாழ்க்கை, எங்களுடைய ஆண்டவர் இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை, ஆண்டவருடைய வருகை மட்டும் எங்களை பத்திரமாய் பாதுகாத்து வழி நடத்தும். நீர் அப்படி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் ரத்தத்தை இந்த நாளிலும் ஆண்டவரை பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதிங்கப்பா. நாளை தினத்தில் வாழப்பாடியில் நடக்க போகிற ஆண்டவரை திறப்பின் வாசல் ஜெபத்திலே இயேசு விடுவிக்கிறார். அண்ணன் ஊழிய ஆண்டவரை ஊழியத்திலே கர்த்தர் அடியனை எடுத்து வல்லமையாக பயன்படுத்தி திரளான ஜனங்களை கர்த்தர் கொண்டு வர முடியாது ஜெபிக்கிறேன். ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். அப்படியே சுவாமி, இதோ பன்னிரெண்டாம் தேதி நடக்க போகிற அக்கினி அபிஷேக தீர்க்க தரிசன அலைக்காக நான் ஜெபிக்கிற தடைகளை உடைத்து இயற்கை சூழ்நிலைகளை எங்களுக்கு ஏற்றதாய் மாற்றி ஆண்டவரை நூற்றுக்கணக்கான பிள்ளைகளை கர்த்தர் கொண்டு வரும்படியாக ஜெபிக்கிறேன். அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரை சமீபத்திலிருந்து தூரத்திலிருந்து வருகிற பிள்ளைகளை பத்திரமாய் பாதுகாத்து வழிநடத்த எங்களை யாவரையும் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் ரத்தம் இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபிகள் சொன்னால பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.